அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை விவசாயிகள் தீவிரப்படுத்தியுள்ளார்கள். வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட வரி முறைகளை மாற்றப்போவதில்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இல்ஃபர்ட் நகரில் கண்டுபிடிக்கப்பட்ட பெண்ணின் சடலம் சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. லண்டனின் காலநிலை தொடர்பான புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களை விவசாயிகள் ஆரம்பித்துள்ளார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் 30ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதாவது குறிப்பாக விவசாயிகளை வந்து கடுமையாக பாதிக்கின்ற விதமாக 20% அதிகரிப்பை அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. அதனை எதிர்த்து விவசாயிகள் இப்பொழுது போராட்ட களத்தில் குதித்திருக்கின்றார்கள். வேல்ஸில் வடக்கு வேல்ஸ் பகுதியில் இன்று லேபர் கட்சியினுடைய மாநாடு நடைபெற்று வருகின்றது, கான்ஃபரன்ஸ் நடைபெற்று வருகின்றது. இந்த மாநாடு நடைபெறுகின்ற மண்டபத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கில் கூடிய விவசாயிகள் உழவு இயந்திரங்களை கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டு எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய கைகளில் பலவிதமான பதாகைகள் தொங்கியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அரசாங்கத்துக்கு எதிராகவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு எதிராகவும் அந்த பதாகைகளில் வசனங்கள் எழுதப்பட்டிருந்தன. ஸ்டாமரிடமிருந்து ஃபார்மர்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி ஒரு வசனம் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல விவசாயிகள் இல்லையேல் நாட்டில் உணவு இல்லை, இது போன்ற வசனங்களை எழுதி விவசாயிகள் வந்து தங்களுடைய கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். இதேவேளையில் இன்றைய மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட வரி அதிகரிப்பு சம்பந்தமாக எதுவிதமான பின்வாங்கலும் இடம்பெற மாட்டாது எனவும் அது தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் எனவும் உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பானது விவசாயிகள் மத்தியில் மேலும் பல கோபத்தை உருவாக்கியுள்ளது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது பல எதிர்க்கட்சிகளும் அரசாங்கத்திடம் வந்து தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகின்றன. குறிப்பாக இந்த விவசாயிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட போகின்றார்கள். அவர்களில் நிறைய பேர் தங்களுடைய நிலங்களை விற்றுத்தான் இந்த வரிகளை கட்ட வேண்டியிருக்கும். எனவே அந்த வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பை வந்து பின்வாங்கணும் அரசாங்கம் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. இருந்த போதிலும் கூட இன்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதிலிருந்து தாங்கள் பின்வாங்க போவதில்லை என உறுதிபட அறிவித்திருக்கின்றார். இதனை அடுத்து நாடு முழுவதும் விவசாயிகள் போராட்ட களத்தில் இறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனென்று சொன்னால் ஒரு விவசாயிட்ட வந்து 1 மில்லியன் பவுண்ட்ஸுக்கும் அதிகமான சொத்துக்கள் காணிகள் இருந்தால் அதுக்கு வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் வந்து 20% அதிகரிக்கும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதனால வந்து நிறைய விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இன்று தங்களுடைய போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
லண்டனில் இருக்கின்ற வாட்டர்லூ ஸ்டேஷனில் இன்று எதிர்பாராத விதமாக தீ விபத்தொன்று ஏற்பட்டது. இன்று காலை 9:30 அளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டு பயணிகள் மத்தியில் பலத்த அல்லோல கல்லோலம் ஏற்பட்டது. பயணிகள் அங்கும் இங்கும் சிதறி ஓடியதை காணக்கூடியதாக இருந்தது. இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்காக உடனடியாக 5க்கும் மேற்பட்ட தீயணைப்பு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு தீ உடனடியாக கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ விபத்துக்கான காரணங்கள் குறித்த மேலதிக தகவல்கள் இன்னமும் வெளியாகவில்லை. லண்டனின் காலநிலை சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது எதிர்வரும் நாட்களில் லண்டனில் மிகவும் குளிரான காலப்பகுதி நிலவும் என இந்த தகவல்ல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் நாளை மறுநாள் திங்கட்கிழமையும் மிதமான காலநிலை நிலவும் எனவும், நவம்பர் மாதம் 19ஆம் தேதி வெப்பநிலை 6 பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும், அதே நாளில் இரவு நேரத்தில் வெப்பநிலை 3 பாகை செல்சியஸாக இருக்கும் எனவும், நவம்பர் மாதம் 20ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதிகளில் வெப்பநிலை -2 வரை, அதாவது இரவு வேளைகளில் -2 வரை செல்லும் எனவும் கடுமையான குளிராக இருக்கும் எனவும் இந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்ஃபர்ட் நகரில் கண்டுபிடிக்கப்பட்ட பெண்ணின் சடலம் சம்பந்தமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிழக்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற இல்ஃபர்ட் நகரில் கார் ஒன்றினுள் இருந்து பெண் ஒருவருடைய சடலத்தை போலீசார் மீட்டிருந்தார்கள். இந்த பெண் நோர்த்தாம்டன் பகுதியைச் சேர்ந்தவர், அப்பகுதியில் இருக்கின்ற கோபி நகரத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுது. எனவே இந்த தாக்குதல் அவர் மீது நடத்தப்பட்ட இந்த கொலை தாக்குதல் இலக்கு வைக்கப்பட்ட ஒரு தாக்குதல் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல் இல்லை எனவும், எதேச்சையாக நடத்தப்பட்ட தாக்குதலாக இல்லாமல் இலக்கு வைக்கப்பட்ட டார்கெட்டட் இன்சிடென்ட் என்று சொல்லி போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பெண் நோர்த்தாம்டன் பகுதியிலிருந்து எதற்காக இல்ஃபர்ட்டுக்கு வந்தார், என்ன காரணத்துக்காக இங்கே கொலை செய்யப்பட்டார் போன்ற விசாரணைகளை இப்பொழுது போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டு விதமான போலீஸ் குழுக்கள் இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்று இல்ஃபர்ட் பகுதியில் இருக்கின்ற ஒரு போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அதே வேளையில் நோர்த்தாம்டன்ஷியர் பகுதியில் இருக்கின்ற இன்னும் ஒரு போலீஸ் குழுவினரும் இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். சடலமாக மீட்கப்பட்ட இந்த பெண்ணினுடைய பெயர் விவரங்களோ அல்லது இதர அடையாளங்களோ இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி படகுகள் மூலம் வந்தவர்கள் பற்றிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஹோம் ஆபீஸ் இதனை வெளியிட்டுள்ளது. கடந்த 4 நாட்களாக யாருமே படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கவில்லை. கடைசியா பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி 4 படகுகளில் 209 பேர் வந்திருந்தார்கள் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி. அதன் பின்னர் 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையான 4 நாட்களில் யாருமே வந்திருக்கவில்லை. அதன் பின்னர் நேற்று 15ஆம் தேதி 4 படகுகளில் 237 பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள்.
நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.